ஹாய் ஃப்ரெண்ட், எல்லாருக்கும் வணக்கம். நான் s tech sankar. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நேற்று கம்யூனிட்டி டேப்பில் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன். நம்ம வந்து வால்குழாயை பற்றி ஒரு வீடியோ பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன். அதை பற்றி இன்றைக்கி நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம இப்போ வந்து மைக் செட் தொழில் வந்து ரொம்பவே மோசமாக போச்சு. ஏன்னா லாக்டவுன் போட்டதுனால வெளியில் எங்கேயும் போய் ஃபங்க்ஷனுக்கு எங்கேயும் போக முடியல. உங்களுக்கு வேலை இருந்தால் தான் எனக்கு வேலை இருக்கும். இந்த நான் இப்போ இந்த லாக்டவுன் பீரியடில் நீங்களும் சும்மா தான் இருப்பீங்கன்னு தெரியும். இருந்தாலும் நம்ம நண்பர்கள் கூட பேசுவோம் அப்படிங்கிறக்காண்டி தான் இந்த வீடியோ போடுறேன். அதில் எனக்கு தெரிஞ்ச குழாயை பற்றி நான் சொல்கிறேன். அது உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். ஏன்னா மைக் செட்டில் நிறைய அனுபவம் உள்ளவங்களும் நிறைய பேர் இருக்கீங்க. குழாயில் வந்து ஒரு நாலு வித குழாய் எனக்கு தெரியும். நாலு வித குழாய் தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதுக்கு மேலேயும் இருக்கலாம். எனக்கு தெரிஞ்சது ஒரு நாலு வித குழாய் இருக்குது. அதில் வந்து பால்கரில் ரெண்டு டைப் ஆஃப் இருக்குது. ஒன்று மொசக்காதுன்னு சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து காவடின்னு சொல்லுவாங்க, அப்புறம் கிராம்பியனு, தேனி பட்டம் உள்ள ஒரு குழாய் ஒன்று சொல்லுவாங்க, தேனி பட்டம். இதில் எல்லாமே நல்லா தான் இருக்கும். எல்லாமே நல்லா இருக்குன்னா சிலது வந்து கிராம்பியன் வந்து ஃபஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். கிராம்பியன் வந்து சவுண்ட் எஃபெக்ட் நல்லா இருக்கும். அது வந்து தண்டு லென்த்தாக இருக்கும். தண்டு லென்த்தாக இருக்கிறதுனால உங்களுக்கு லாங் டிஸ்டன்ஸ் வந்து அதிகமாக கேட்கும்னு நினைக்கிறேன். அது இப்போ நம்மக்கிட்ட நான் நேற்று போஸ்ட்டில் போட்டது வந்து bolkar குழாய் தான். இங்கே mathurai ஊற்று தான், நல்லா சூப்பராகவே இருக்கும். ஏன்னா குழாயை பொறுத்தளவு வந்து அங்கேயே வந்து ஒரே ரேட்டு தான் கொடுப்பாங்க. நம்மக்கிட்ட வந்து அது பாடுறதை பொறுத்து தான் அதோட ரேட்டு கூடுறதும் குறையிறதும் இருக்குது. சில பேர் வந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து அந்த குழாயை மூவாயிரம் ரூபாய்க்கு கொடுத்தவங்களும் இருக்காங்க. சில பேர் ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்த குழாயை இருபதாயிரம் முப்பதாயிரத்துக்கு விற்றவங்களும் இருக்காங்க. அது மாதிரி குழாய் அமையிறதை பொறுத்து தான் இருக்குது. ஒரு சில பேர் சொல்லுவாங்க, என்கிட்ட உள்ள குழாய் மாதிரி எங்கேயுமே படிக்காது எடுக்காது அந்த மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. அது உண்மை தான். ஒவ்வொரு குழாய் வந்து வாய்க்கிற பொறுத்து இருக்குது. நமக்கு வாய்ச்சது வந்து ஓரளவுக்கு பரவாயில்லை. இன்றைக்கி ரேட்டுக்கு இது பத்தாயிரம் ரூபாய்க்கு போகும். நல்லா ஒரு சூப்பரான குழாய் தான். குழாயில் குழாயை வந்து எப்படி செக் பண்ணி வாங்குறது? ஒரு சில குழாய் வந்து தண்டில் உள்ள ஓட்டை வந்து பெருசாக இருக்கும். இன்னொரு இதில் வந்து இந்த விரல் போகிற அளவுக்கு தான் இருக்கும். ஒரு சுண்டு விரல் போகிற அளவுக்கு தான் இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறதுக்கு ரேட் அதிகமாக, அந்த பெருசாக இருக்கிறதுக்கு ரேட் அதிகமாக அப்படிங்கிறத நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்கிட்ட உள்ள குழாய் இந்த குழாய் தான். பார்க்க நல்லாவே இருக்கும். இது பேர் கூட எழுதலை. பேர் ஏற்கனவே எழுதி வச்சுருந்தேன். எழுதி வச்சது இன்னொரு குழாயில் எழுதி வச்சுருக்கேன். இது வந்து பேர் எழுதலை. ரெண்டு வருஷமாச்சு வெளியில் எடுத்து. இந்த வருஷமாவது ஃபங்க்ஷனுக்கு போகும்னு பார்த்தேன். அந்த வருஷம் ஃபங்க்ஷன் போகல. இதோட ஓட்டை உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரில. இந்த இருக்குது பார்த்தீங்களா? இதில் வந்து இந்த இது வந்து ஓட்டை வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் பெருசாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு விரல், அந்த ஒரு விரல் போகிற அளவுக்கு தான் இருக்குது. இருந்தாலும் அது வந்து இன்னும் கொஞ்சம் ஓட்டை, அதாவது டிரைவர் அந்த யூனிட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த யூனிட் வந்து அந்த யூனிட்டோட ஓட்டையும் இதுவும் கரெக்டாக மேட்ச் ஆகிற மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும்.
யூனிட்டி இதை இதளவு தான் இருக்கும். இருந்தாலும் இதை விட இன்னும் கொஞ்சம் சின்ன சைஸ் ஓட்டையில் இருக்குது. அந்த குழாய் வந்து ரேட்டு கொஞ்சம் கூட தான். என்கிட்ட எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் வச்சுருக்காரு. இது கிட்டத்தட்ட ஒரு இருபது குழாய் இருக்கும். அதே சைஸில் பறக்கி வச்சுருக்காரு. இருபது குழாய் இருக்கும். ஆனால் சூப்பராக இருக்கும். சவுண்டு வந்து லாங் டிஸ்டன்ஸுக்கு நிறையாவே கேட்கும். இங்கேருந்து நம்ம குழாய் கட்டிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு போய் பார்த்தோம்னா வச்சுக்கலாம், அது வரைக்கும் சவுண்டு கேட்கும். அந்தளவுக்கு எஃபெக்ட் நல்லாயிருக்கும். இப்போ குழாயோட லென்த்து தண்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்டு வந்து எவ்வளோ எவ்வளோ லென்த்தாக இருக்கோ அந்தளவுக்கு நல்லா அந்த எஃபெக்ட் வந்து அதிகமாக போ அதிக தூரம் சரி அதிக தூரம் போகும். இது வந்து தண்டு ஓரளவுக்கு மீடியம் சைஸ் தான், நல்லா இருக்குது. பாட்டை வந்து அச்சு தான் இது. பாட்டை வந்து அதே போல் பழைய குழாய் பழைய குழாய் கிடைச்சாலும் கொடுக்க மாட்டாங்க. பழைய குழாய் அப்படி கிடைச்சாலும் நீங்கள் வாங்கி வச்சுக்கிங்க. ஆனால் இப்போ வந்து கெட்டக்கூடாது எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இந்த லாக்டவுன் தளர்வு முடிஞ்சானா எப்படியும் மைக் செட்டில் முக்கியமாக இடம் பெறும்னு நினைக்கிறேன் குழாய். இப்போ உள்ள காலத்தில் இந்த நம்ம பழைய நிறையா நண்பர்கள் வந்து ரெக்கார்டு தேடுறாங்க பார்த்தீங்களா, சிடி பிளேயர், பென்ட்ரைவு எல்லாம் நம்ம கேசட் எல்லாமே போயிடுச்சு. கடைசியில் இப்போ வந்து ரெக்கார்டு தேடுறாங்க பார்த்தீங்களா. அதே போல் ஒரு காலம் இந்த மைக் செட்டுக்கான இந்த இது போல் ஒரு வால் குழாயை தேடுற ஒரு காலம் வரும். ஆனால் உண்மையிலேயே மைக் செட்டுன்னு இருந்தால் குழாய் தாங்க பேர். இப்போ ஸ்பீக்கர் வந்து இப்போ தானே வந்தது. இது கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் அந்த குழாய்க்கு தான் மதிப்பு. ஸ்பீக்கரெல்லாம் இப்போ வந்தது சமீப காலமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பத்து இருபது வருஷமாக அதுக்குள்ளே தான் ஸ்பீக்கர் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடியெல்லாம் குழாய் தான். ஆனால் குழாயை அடிச்சிக்க வேறு எதுவும் இருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். என்ன தான் நீங்கள் ஸ்பீக்கர் போட்டாலும் ஒரு திருவிழான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த திருவிழாவில் வந்து கோயில் கொடை டேங்கில் போய் குழாயை கட்டி ரெண்டு பாட்டு போடுறதுல தாங்க இருக்குது அருமையாகவும். நீங்கள் நிறைய பேர் இது போல் கேட்டிருப்பீங்க. அதாவது குழாயை வந்து ஊரில் கட்டிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி போய் நீங்கள் பா நம்ம போடுற பாட்டு நல்லா கேட்குதா, நல்ல சவுண்ட் நல்லா எஃபெக்ட் நல்லா இருக்கா, எதுவும் இறைச்சல் இருக்கா, அந்த மாதிரியெல்லாம் நிறைய பேர் கேட்டிருப்பாங்க. ஏன்னா நானும் போய் கேட்டிருக்கேன். அந்த மாதிரி தள்ளி போயிருந்தால் தான் அந்த குழாயோட சத்தம் எப்படி இருக்குது என்ன இருக்குன்னு அதெல்லாம் தெரியும். அதே போல் நானும் கேட்டிருக்கேன். நீங்கள் அதேமாதிரி யாராவது அந்த மாதிரி கேட்டிருக்கீங்கன்னா அப்படின்னா கீழே கமெண்டில் தயவு செய்து சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். சரி, இத்தனை பேர் குழாயில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறாங்க அப்படின்ட்டு. உங்களுக்கு குழாய் வேணும்னாலும் சொல்லுங்கள், நம்ம நண்பர்கள்ட்ட சொல்லி நம்ம ரெடி பண்ணுவோம். இன்னொரு இடத்துல ஒரு கிளா கிராம்பியன் ஒரு ஜோடி இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அவர் வந்து ரேட்டு கிட்டத்தட்ட முப்பது ரூபா சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். முப்பது ரூபா சொல்லியிருக்காரு. ஆனால் குழாயை காட்ட மாட்டேங்கிறாரு, குழாயை இது காட்ட மாட்டேங்கிறாரு. உறுதியாக எடுக்கிறாப்புல இருந்தால் குழாயை கொடுக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனால் கேட்போம், அந்த குழாய் கிடச்சுன்னா அதோட போ ஃபோட்டோவை நான் உங்களுக்கு போஸ்ட்டில் போட்டு விட்றேன். இப்போது நம்ம இந்த யூனிட் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த யூனிட் வந்து அறுபது வருஷம் அறுபது வாட்ஸ் யூனிட் தான் இது. இந்த யூனிட் வந்து கிட்டத்தட்ட ஒரு பது பதினஞ்சு வருஷம் இருக்கும், பழைய யூனிட் தான். இப்போ இன்னும் யூஸ் பண்ணோன்னா சார்ஜ் அடிக்கணும். சார்ஜ் அடிச்சு போட்டால் தான் நல்லாயிருக்கும். உண்மையில சூப்பராக இருக்குது. எண்பதை விட இது நல்லா தான் இருக்கும். அதே போல் டோவா யூனிட் கிடச்சின்னா டோவா யூனிட்டை போட்டு பாருங்கள். கல் உடைச்சது இருக்குது, கல் உடைக்காதது இருக்குது. அந்த மாதிரி கல் உடைக்காதது கிடைக்கிறது கஷ்டம். அப்படியே கிடைச்சாலும் ஒரு யூனிட்டு கிட்டத்தட்ட நாற்பது முப்பது அந்த மாதிரி சொல்லுவாங்க. கல் கல் உடைக்காத யூனிட்டாக இருந்துச்சுன்னா கொடுக்க மாட்டாங்க, இருந்தாலும் கொடுக்க மாட்டாங்க. இருந்தால் கிடைச்சா வாங்கி வச்சுருங்க, நல்லா ஒரு ரேட்டுக்கு போகும். ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறது ப பண்ணி பார்க்குறவங்க கூட பண்ணாமல் பார்க்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து இது போல் என்ன வீடியோ போடலாம், இந்த லாக்டவுன் பீரியடில் வந்து இன்னும் அடுத்து தட்டியை தட்டியை வச்சு அப்புறம் ஆம்பு இதை வச்சு வீடியோ போடலான்னு தான் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ முடியாது போல்.